ஓம் சாந்தி. மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய ஸ்திதியை உயர்ந்ததாக வைத்துக் கொள்வதற்கு நாம் லகாவ் முக்தாக இருக்க வேண்டும். அதாவது அனைத்திலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். கடைசி நேரத்தில் எந்த ஒரு நினைவும் நமக்கு வரக்கூடாது. பாஸ் வித் ஆனராகி வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். ஒருபொழுதும் எந்த ஒரு தண்டனையையும் அனுபவிக்க கூடாது. பாபா கூறியிருக்கின்றார் என்னவென்றால், யார் பாஸ் வித் ஆனராக ஆகின்றார்களோ அவர்கள் மனதின் மூலம் தண்டனையை ஒருபொழுதும் அனுபவம் செய்ய மாட்டார்கள். அதிலிருந்தும் விடுபட்டு இருப்பார்கள். கடைசி சமயத்தில் அல்ல, நீண்ட காலம் இப்படி இருப்பார்கள். மனச்சஞ்சலத்திலிருந்தும் மனதின் குழப்பங்களிலிருந்தும் மன வருத்தத்திலிருந்தும் விலகி இருப்பார்கள். நீண்ட காலம் பேரானந்தத்தில் மூழ்கி இருப்பார்கள். சிரேஷ்ட ஸ்திதியில் நிலைத்திருப்பார்கள். மனதில் குஷியை அனுபவம் செய்து கொண்டே இருப்பார்கள். குஷி என்ற சூரியன் சதா பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டே இருப்பார். நாம் படிப்பின் மூலமாக, ஞான பலத்தின் மூலமாக அனைத்து விதமான பற்றுதல்களிலிருந்து, மோகத்திலிருந்து விடுபட வேண்டும். பணத்தின் மீது இருக்கக்கூடிய மோகம், குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய மோகம், கணவன் மீது மோகம், செய்யக்கூடிய தொழில் மீது மோகம், உங்களுடைய டியூட்டி, உங்களுடைய சேவையில் மோகம், தங்களுடைய வீடு, தங்களுடைய இன்சார்ஜ் பதவி, இவை இரண்டிலும் மோகத்தை வைத்துக் கொள்வது, உங்களுடைய சேவை நிலையத்தின் மீது மோகம், மரியாதை புகழ வேண்டும் என்ற ஆசை, இச்சை அல்லது மோகம், இது போன்ற ஆசைகளிலிருந்து முற்றிலும் விடுபட வேண்டும். மரியாதை கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் சமமாக இருக்க வேண்டும். மரியாதை புகழ வேண்டும் என்ற இச்சை வந்து விடுகின்றது. அதன் மீது ஆசை கொள்கின்றோம். சேவை கிடைத்தால் குஷியாக இருக்கின்றோம். நாளை கிடைக்கவில்லை என்றால் அப்செட் ஆகி விடுகின்றோம், குஷியை இழந்து விடுகின்றோம். இப்பொழுது நாம் புரிந்து கொள்ளலாம், சேவையின் மீது இச்சை, ஆசை அல்லது மோகம் இருக்கின்றது என்று. நமக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கின்றார்கள். நல்ல முறையில் அதை நாம் பராமரிக்கின்றோம். இதன் காரணத்தினால் பாபாவின் அருகாமையில் இருக்கின்றோம். யக்ஞத்தில் பெரியவர்களிடத்தில் மிகவும் அருகாமையில் இருக்கலாம். நாளை அந்த சேவை கிடைக்கவில்லை என்றால் அந்த சேவையை இழப்பதற்கு நாம் தயாராக இருப்பதில்லை. அதில் மூழ்கி விடுகின்றோம். மோகம் ஏற்பட்டு விடுகின்றது. நாம் செய்யக்கூடிய டியூட்டி, செய்யக்கூடிய காரியத்தின் மீது மோகம், பற்றுதல் ஏற்பட்டு விடுகின்றது. ஆசை உருவாகின்றது. சன்னியாசி தர்மத்தில் ஒரு நியமத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். எந்த ஒரு சன்னியாசியும் ஒரு இடத்தில் மூன்று நாட்களுக்கு மேல் இருக்கக்கூடாது. இருக்கும் இடத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை எதையுமே தன்னுடைய கையில் எடுத்துச் செல்லக்கூடாது. அவர்கள் இருக்கும் இடத்தில் பொருட்கள் நன்றாக இருக்கலாம், துணிகள் நன்றாக இருக்கலாம்.
உணவும் சகஜமாக கிடைக்கலாம், ஆனால் அதன் மீது மோகம் ஏற்படக்கூடாது. ஒரு சிலருக்கு தங்குமிடம், உணவுகள், வாத்தாவரணம் மற்றும் பொருட்கள் மீது மோகம் ஏற்பட்டு விடுகின்றது, ஆசை உருவாகின்றது. சில பொருட்கள் சகஜமாக கிடைக்கலாம், ஆனால் ஒவ்வொரு பொருட்களிலிருந்தும் நம்முடைய புத்தியை விலக்க வேண்டும். கடைசி சமயத்தில் ஒருவரை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. மனிதர்களுக்கு அதிகமாக நினைவு ஏற்படுகின்றது, சேவையும் நினைவுக்கு வருகின்றது, பணமும் நினைவுக்கு வருகின்றது. பணத்தின் மீது அதிகமான ஆசை மனிதர்களுக்கு இருக்கின்றது. நகைகள் மீது அதிகமான ஆசை ஏற்படுகின்றது. விலை உயர்ந்த பொருட்கள் இருந்தால் அதன் மீது ஆசை மோகம் உருவாகின்றது. அணிந்து கொள்ளக்கூடிய உடைகள் மீது ஆசை உருவாகின்றது. இவை அனைத்திலிருந்தும் நாம் விலகி இருக்க வேண்டும். அனைத்திலிருந்தும் விடுபட வேண்டும். ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டும். நாம் யோக யுக்த் நிலையில் நிலைத்திருந்து பரம ஆனந்தத்தை அனுபவம் செய்வோம். நமக்கு மிகப்பெரிய நஷா இருக்க வேண்டும். இதைவிட பெரிய பொருள் நமக்கு கிடைக்கப் போகின்றது என்று இங்கு இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்தும் மறைந்து கொண்டே செல்லும். சேவையாக இருக்கலாம், உயர்ந்த பதவியாக இருக்கலாம், மரியாதை புகழாக இருக்கலாம். சோமானில் இருக்கும் பொழுது அதிகமான மரியாதை கிடைக்கின்றது. சுயராஜ்ய அதிகாரி என்ற சோமானில் நிலைத்திருக்கும் பொழுது மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் ஏற்படும். நான் ஆத்மா சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றேன். இறைவனுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இது போன்ற உயர்ந்த இடத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உலகத்தில் எந்த ஒரு பதவியின் மோகமோ அவசியமோ நமக்கு இல்லை. யாரிடம் நிமித்த பாவனை இருக்கின்றதோ, தியாக பாவனை இருக்கின்றதோ, அவர்கள் எதையும் விட்டு விடுவதற்கு தயாராக இருப்பார்கள். அவர்களுக்கு தெரியும், இந்த பொருளை நாம் விட்டுவிட்டோம் என்றால் இதைவிட உயர்ந்த பொருள் தானாக கிடைக்கும் என்று ஒருபோதும் எதிலும் ஆசை கொள்ள மாட்டார்கள். நம்முடைய ஆசைகள் அனைத்தும் அழியக்கூடிய பொருட்கள் மீது இருக்கின்றதா என்பதை சோதித்து பாருங்கள். அல்லது அழிவற்ற தந்தையின் நினைவில் நாம் மூழ்கி பேரானந்தத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றோமா? அழிவற்ற பாபா நம்முடன் இருக்கும் பொழுது ஈஸ்வரிய நஷா நம்முடன் இருக்கும். நாம் என்னவாக ஆகப் போகின்றோம் என்ற சிமிர்த்தி இருக்கும். இது போன்ற சிந்தனைகளை செய்து ஒவ்வொரு ஆசைகளிலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். மோகத்திலிருந்தும் விடுபடுங்கள். அப்பொழுது ஆசையற்ற நிலை உயர்ந்த ஸ்திதியை உருவாக்கும். கடைசி சமயத்தில் பாடலை பாடிக்கொண்டே பாபாவுடன் வீட்டிற்கு சென்று விடுவோம். ஓம் சாந்தி.